பிரியமானவர்களே, நாம் யாரோட நடந்துகிட்டு இருக்கிறோம்? இயேசுவோட. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? வல்லமை உள்ள தேவன். அவர் பெரிய காரியத்தை செய்கிறவர். அவர் பெரியவர். அவர் கூட நடக்கும்போது எதுக்கு சோர்ந்து போறீங்க? எதுக்கு கலங்குறீங்க? பிரச்சனை, போராட்டம், வியாதி, நெருக்கம் இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வரத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் கண்டு பயப்படலாமா? நம்ம கூட இருக்கிறவர் யாரு? யார் கையை பிடித்து நடந்து கொண்டு இருக்கிறோம்? அவர் கூட இருக்கும்போது அவர் என்ன செய்வாருன்னு தெரியுமா? யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, ஆராய்ந்த முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அவர் பாருங்களேன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்வாராம். இது எப்படியா நடந்துச்சு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் மூளையில் அது விளங்காது. அப்படிப்பட்ட ஆராய்ந்து பார்க்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிறவர் உங்களுக்கு செய்வார். நீங்க நினைக்கிறீங்கள, இது அற்புதமே நடந்தாலும் ஒன்றும் ஆக முடியாது, யார் வந்தாலும் ஒன்றும் ஆக முடியாது நினைக்கிறீங்கள, இயேசு அதில் அற்புதம் செய்வார். விசுவாசிங்க, எனக்கு செய்வார்னு விசுவாசிங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிறவர். எப்படிப்பா ஆச்சு, எப்படிப்பா இவன் மாறினா, எப்படி உன் குடும்பத்துல இந்த மாற்றம், எப்படி இந்த பிரச்சனை தீர்ந்தது, ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா கூட விளங்க மாட்டேங்குதே. அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். இன்னைக்கு உங்களுக்கு அப்படி ஒரு அற்புதம் தேவைதானே? அப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, தேவை இருக்கு, போராட்டம் இருக்கு, வியாதி இருக்குல்ல, இருதயத்துல கை வைங்க. இயேசுவே, நீங்க ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிற வல்லமுள்ள தேவன், எனக்கு இதில் அற்புதம் செய்யுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய மகள், உம்முடைய மகன், அவங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை, நீ ஒரு பெரிய காரியம் தேவை. நீங்க ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிற தேவன், இப்ப செய்யுங்க, அவங்களுக்கு செய்யுங்கப்பா. சுகம் கொடுத்துருங்க, அந்த தேவையை சந்திச்சிருங்க, தடையை மாத்திருங்க, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. இன்னைக்கு அவங்களுக்கு அற்புதம் நடக்கணும். விளங்கி கொள்ள முடியாத, எப்படி நீ புரிந்து கொள்ள முடியாத அளவு ஒரு அற்புதம் நடக்கணும். அற்புதம் செய்து உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.